ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்பவர்களுக்கு சில முக்கியமான தகவல் பார்க்கலாம். சவுதி அரேபியாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றமை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ வெளிநாட்டவர்கள் இந்த புதிய சட்டத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். அது என்ன மாற்றம் அப்படின்னா, அதாவது சவுதி அரேபியாவில் வெளிநாட்டினருக்கு திறன் அடிப்படையிலான பணி அனுமதி முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தொலைநோக்கு திட்டத்திற்கு ஏற்ப இந்த தொழிலாளர் சந்தையை மேம்படுத்தும் தொழிலாளர்களை ஈர்ப்பது தான் இதனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தொழிலாளர் சந்தையை வந்து மிகவும் திறமையானதாக மாற்றுவதையும் அதிக திறமையானவர்களை வந்து நாட்டிற்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டும் வெளிநாட்டருக்கான இந்த அமைப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கிறாங்க. மனிதவளம் மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் வந்து வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு பணி அனுமதிகளை வகைப்படுத்துவதற்கு தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து திறன்களுடைய அடிப்படையில் மூன்று முக்கிய நிலை வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த மூன்று பிரிவு என்னென்னா, மிகவும் திறமையானவர்கள், திறமையானவர்கள் மற்றும் அடிப்படை திறமையானவர்கள். ஒவ்வொரு தொழிலாளியும் வந்து ஐந்து முக்கிய காரணிகளின் அடிப்படையில் தான் இந்த வகையில் வந்து பிரிக்கப்பட்டிருக்கின்றனர். நம்பர் ஒன்று கல்வி தகுதி, அடுத்து பணி அனுபவம், அடுத்து தொழில்நுட்பம், தொழில்முறை திறன்கள், அடுத்து சம்பள நிலை மற்றும் வயதின் அடிப்படையில் தான். ஸோ இந்த வகைப்பாடு வந்து ஒவ்வொரு வேலையோட தன்மை மற்றும் சம்பள அளவை வந்து அடிப்படையாக கொண்டிருக்கிறோம். இந்த புதிய முறை அதாவது தொழிலாளருடைய செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் அது உலகளாவிய நிபுணத்துவத்தை சவுதி தொழிலாளர் சந்தைக்கு வந்து ஈர்க்கவும் தொழிலாளர் சந்தையில் செயல்திறனை வந்து அதிகரிக்கவும் உதவும் அப்படின்னு சொல்லி அமைச்சகம் தரப்புலேருந்து இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து இப்போ நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. முதலாளிகள் திறமையானவர்களை அடையாளம் காணுவதற்கும் நாட்டுடைய நீண்டகால பொருளாதார இலக்குகளுடன் பணியாளர் வந்து கிடைப்பதற்கு உதவும். ஸோ இந்த வகைப்பாடு வந்து கிவா தளத்தில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்போது இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து வந்திருக்கு. இதனால் சவுதி அரேபியாவோட தொழிலாளர் சந்தை வந்து மேம்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.